Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அதுக்கு அடுத்தது தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேவா? ஒண்ணு இல்ல, இந்த பள்ளியில பள்ளி விட்டு நின்று இருப்பாங்க இல்லையா, அந்த நபர்களுக்கான பதினைந்து முதல் முப்பத்தைந்து வயது வயது வரை உள்ளவர்களுக்கு. அடுத்து தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இது யாருக்கானதுன்னா பள்ளி கல்வி நின்றுட்டு இருப்பாங்க, அதுக்கு பிறகும் கல்வி கற்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும், அவங்களுக்கானதான் பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது உள்ளவர்களுக்கு கல்வி அளிப்பதற்காக கொண்டு வந்ததுதான் தேசிய வயது வந்தோர் கல்வி திட்டம். ஓகேவா? எதுக்காகனா வயது வந்தோர் கல்வி அறிவு விகிதத்தை அதிகரிப்பதற்காக இதை எடுத்துட்டு வராங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வாங்க புதிய கல்விக் கொள்கை. ஓகேவா? New educational policy, new national education policy அப்படின்னு சொல்லலாம். புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. யாருடைய ஆட்சி காலம்? மத்தியில. இப்பெல்லாம் கல்வி வந்து பொதுப்பட்டியல போயிடுச்சு, மத்திய அரசு சட்டம் இயற்ற முடியும். ராஜீவ்காந்தி அரசு இந்தியாவோட இந்தியாவில ஆட்சி அமைக்குது. அவங்க இருக்கும்போது இதை எடுத்துட்டு வராங்க. கிராமிய பல் கிராமிய பல்கலைக்கழகங்கள் ஏற்படுத்தணும். அதை வச்சுதான் தமிழ்நாட்டுல திண்டுக்கல் என்ன பண்றாங்க, கிராமிய பல்கலைக்கழகம் கூட நிறுவி இருக்கிறாங்க. கரும்பலகை திட்டத்தை முன்மொழிஞ்சிருப்பாங்க. திறந்த நிலை பல்கலைக்கழகம் என்ன திறந்தனா இக்னோ திறந்த திறந்த நிலை பல்கலைக்கழகம். அதான் நம்ம Indira Gandhi national open university இருக்கு இல்லையா, அதெல்லாம் இவங்க பரிந்துரை செஞ்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்தாலும் இந்த புதிய கல்விக் கொள்கையில அதையும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறதால இந்த புதிய கல்விக் கொள்கை கீழே அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, கரும்பலகை திட்டம். கரும்பலகை திட்டத்தோட இலக்கு அடிக்கடி கேட்டுட்டு இருக்கான். இலக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்குள்ள இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து பள்ளிகளிலும் உள்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும். அது என்ன உள்கட்டமைப்பு? தண்ணீர் வசதி இருக்காது, அப்போ அதை செஞ்சு கொடுக்கணும். கழிவறை வசதி இருக்கு, நாற்காலி இருக்காது, பலகை இருக்காது, அந்த கரும்பலகை இருக்காது, சாக் பீஸ், ஓகேவா? இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் தொய்வின்றி தடையின்றி கிடைக்கக்கூடிய அதுதான் உள்கட்டமைப்பு கிடைக்கணும். அதை செய்யறது என்னது உள்கட்டமைப்பு. சோ அப்படி செய்யணும்னு சொல்றாங்க கரும்பலகை திட்டம். ஒரு லட்சம் ஆசிரியர்கள் நிரப்பணும் சொல்றாங்க. அதில் கண்டிப்பா ஐம்பது சதவீதம் ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றதும் இந்த கரும்பலகை திட்டத்துல ஒரு யுக்தியா இருக்கு.
அதுக்கு அடுத்தது தேசிய கல்விக் கொள்கை. இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில திருத்தம் ஏற்படுது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல. இந்த திருத்தத்தின் அடிப்படையில நுழைவுத் தேர்வை என்ன பண்றாங்க, அறிமுகப்படுத்துறாங்க. இந்திய அளவுல பொறியியல் சேரணும் அல்லது மருத்துவம் சேரணும், இந்த சார்ந்த படிப்புகள் எது சேர்ந்தாலும் என்ன பண்ணணும், நுழைவுத் தேர்வை எடுத்துட்டு எழுதணும் அப்படின்றாங்க. என்னது இங்க பாருங்க, ஜேஇஇ ஏ, அதாவது joint engineering entrance entrance exam. ஓகேவா? Joint entrance exam, all India engineering entrance exam. ஓகேவா? ஸோ ஸ்டேட் லெவல்ல இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு நிறைய நுழைவுத் தேர்வு வருது. ரெண்டாயிரத்தி ஐந்துல இது என்ன பண்றாங்க, இந்த நுழைவுத் தேர்வுல நடைமுறை கம்பல்சரி நடைமுறைன்னு சொல்றாங்க. இத இதன் அடிப்படையில பின்னாடி என்ன நடக்குது, நம்ம தமிழ்நாட்டில் கூட இதே ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் கருணாநிதி தலைமையிலான அரசு தமிழ்நாட்டில் பொறியியல் மருத்துவம் படி பயின்றால் அவங்களுக்கு என்ன இல்லை, நுழைவுத் தேர்வு இல்லை அப்படின்னு இதுல அறிவிக்கிறாங்க. ஓகேவா? நுழைவுத் தேர்வு கட்டாயம் சொல்லும் போது இல்ல, தமிழ்நாட்டில இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்ணிட்டாங்க, சில கட்சிகள் அதுக்காக போராடினாங்க. போராடிய பிறகு அதை முழுவதும் ரத்து பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சோ அடுத்தது சரி, அடுத்து சர்வ சிக்ஷா அபியான். ஓகேவா? அனைவருக்கும் கல்வி திட்டம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு அனைவருக்கும் கல்வி இயக்கம் சொல்லுவாங்க. நூறு சதவீதம் ஓகேவா என்ன பண்ணணும், தொடக்க கல்வியை அனைவருக்கும் வழங்கணும். அதுதான் இலக்கா வைத்து செஞ்சதுதான் இது. இதன் அடிப்படையில தான் ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு ஏவும் சேர்த்திருப்பாங்க. எப்போ எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு ஏவும் சேர்த்திருப்பாங்க. அப்போ சர்வ சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டு. அடுத்தது ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி ஒன்பது. என்னது? தேசிய இடைநிலை கல்வி இயக்கம் சொல்லலாம். இடைநிலை பள்ளி சேர்ப்பு விகிதம் அதிகரிக்கணும். எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு இல்லையா, அதை எவ்வளவு அதிகரிக்கணும்? எழுபத்தி ஐந்து சதவீதமா அதிகரிக்கணும் அப்படின்ற அதை அளவுகோலை வச்சு என்ன பண்றாங்க, ஆஹ் இந்த திட்டத்தை அறிவிக்கிறாங்க. இடைநிலை பள்ளி சேர்ப்பு சேர்ப்பு விகிதம் இருக்கு இல்லையா, அதை அதிகரிப்பதற்காக வந்ததுதான் ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும் கல்வி வழங்கணும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் விகிதம் எவ்வளவு இருக்கணும்? ஆசிரியர் விகிதம் முப்பது ஆசிரியருக்கு சாரி முப்ப ஆசிரியர் விகிதம் எவ்வளவு இருக்கணும்? முப்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். இந்த ஸ்கீம்ல என்ன சொல்றாங்க? ஐந்து கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, ஏழு கிலோமீட்டருக்கு என்னது மேல்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு இதை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ, இது நம்ம தெரியும் இல்லையா? இந்த அடிப்படையை வைத்து ஆர்டிஇ எடுத்துட்டு வராங்க, ரைட் டு Education ஆக்ட் அப்படின்னு தமிழ்ல கல்வி உரிமை சட்டம். எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பது. இது ஏப்ரல் ஒன்னு ரெண்டாயிரத்தி பத்து நடைமுறைக்கு வருது. இந்த சட்டம் என்ன சொல்லுது? இலவசமா கட்டாயம் கல்வி அளிச்சே ஆகணும். யாருக்கு? ஆறு முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு. தனியார் கல்வியில இடஒதுக்கீடு இருக்கணும். எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தனியார் கல்வி நிறுவனங்களில். ஓகேங்களா? அதுதான் இந்த ஆசிரியர் மாணவர் விகிதம் சொல்றாங்க, ஒன் is to thirty. உயர்கல்வி போகும்போது அதுவே முப்பத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ மாணவர்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னும் இந்த கல்வி உரிமை சட்டம் கூறுது. ஓகேங்களா? சரி, அடுத்தது கற்கும் பாரதம் திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, வயது வந்தோருக்கான கல்வி திட்டம் இது. ஓகேவா? எவ்வளவு பயனாளர்கள்னா எழுபது மில்லியன் மக்கள் இதுல பயனடைகிறாங்க. அடுத்து போலாமா? ராஷ்டிரிய உச்சதார் சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி பதிமூணு, உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்துவதற்காக இதை எடுத்துட்டு வராங்க. இந்த இந்த திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ள அந்த உயர்கல்வி சேர்க்கை விகிதம் முப்பத்தி ரெண்டு சதவீதமா அதிகரிக்கணும். அதான் இது. ஓகேவா? உயர்கல்வியை பெறுவதில் உள்ள இடைவெளியை குறைப்பதற்காக கொண்டு வரக்கூடிய திட்டம் தான் இந்த ராஷ்டிரிய உச்சதார் சிக்ஷா அபியான் திட்டம்.
அடுத்து வந்து சமக்ர சிக்ஷா அபியான். அது என்ன சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்னா, நம்ம சர்வ சிக்ஷா அபியான் இருக்கு, ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா சிக்ஷா அபியான் இருக்கு, அதான் கூட ஆசிரியர் கல்வி. இது மூன்றும் இணைஞ்சு வரக்கூடிய திட்டம் தான் சமக்ர சிக்ஷா அபியான். இந்த திட்டத்தின் அடிப்படையில ஆபரேஷன் டிஜிட்டல் போர்டு அப்படின்னு அறிவிச்சாங்க. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம பள்ளிகள்ல தூய்மை திட்டத்தையும் அறிவிச்சாங்க. என்னது அப்படின்னா ஸ்வச் வித்யாலயா. வித்யாலயான ஸ்கூல் இல்லையா? இப்போ ஸ்வச் பாரத் அப்படின்னு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு தூய்மை இந்தியா ஸ்வச் பாரத்னு அறிவிச்சார். அதன் ஒரு பகுதியாக பள்ளிகளை தூய்மையாக வைத்திருத்தல் அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஸ்வச் வித்யாலயா அப்படின்னு சொல்றது. அடுத்தது புதிய தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபது தான் அது நடைமுறை. ஓகேவா? இதனுடைய நோக்கம் இந்தியாவை உலக அளவில் அறிவு சார்ந்த வல்லரசாக மாற்றுவதுதான் இதனுடைய நோக்கமா இருக்கு. இந்த கல்விக் கொள்கையை யார் பரிந்துரை செஞ்சாங்க? கஸ்தூரி ரங்கன் குழு பரிந்துரை செய்தது.
ஆக்சுவலி இது ஒரிஜினலா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல டிஆர்எஸ் பாலசுப்ரமணியன் அந்த குழு பரிந்துரை அடிப்படையில அவங்க ஒரு குழு போடுறாங்க. அந்த குழு என்ன சொல்லுது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி கல்வியை வந்து மாத்தி அமைக்கணும் அப்படின்னு சொன்னதால அந்த குழு பரிந்துரையில ஏத்துக்கிட்டு கஸ்தூரி ரங்கன் தலைமையில ஒரு குழு போடுறாங்க. இஸ்ரோவோட முன்னாள் தலைவர் இவர இவரு இவர் தலைமையில போடுறாங்க. இவர் குழு பரிந்துரை அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபது ஜூலை மாதம் புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த புதிய கல்விக் கொள்கையோட முக்கிய அம்சம் ரெண்டு விஷயமா அதை பிரிக்கலாம். பள்ளி கல்வி, உயர்நிலை கல்வி அப்படின்னு ரெண்டா பார்க்கலாம். பள்ளி கல்வியில என்ன பண்ணணும், மாணவர் சேர்க்கையை நூறு சதவீதம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர் சேர்க்கையை நூறு சதவீதம் அதிகரிக்கணும். அது மட்டும் இல்லாம பள்ளியில இடை நின்றுட்டாங்க இல்லையா, இந்த இடை நின்ற ரெண்டு கோடி பேர் ரெண்டு கோடி மாணவர்களுக்கு மேல இடைநிற்றல் நடந்திருக்கு. அந்த மாணவர்களுக்கும் கல்வி அளிக்கணும் அப்படின்னு சொல்றதா இந்த பள்ளி கல்வியோட நோக்கம். வேற என்ன சொல்றாங்க, இந்த பள்ளி கல்வி முன்னாடி நம்ம பார்த்தோம், பள்ளி அப்படின்னா எப்படி முடிச்சிருக்கணும், ten plus two plus three இப்படிதான் முடிச்சிருக்கணும் இல்லையா. இதை எப்படி மாத்துறாங்கன்னா five plus three plus three plus four அப்படின்னு மாத்துறாங்க. அது என்னது, ஃபர்ஸ்ட் ஐந்து வருடம் படிக்கணும், அதன் பிறகு மூன்று வருடம், அதன் பிறகு மூன்று வருடம், அதன் பிறகு நான்கு வருடம் இப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த முறை. என்னன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஐந்து வருடம் அப்படின்னா ப்ரீகேஜில இருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட், இதான் ஐந்து வருடம். எந்த ஏஜ்ல, இந்த ஏஜ்ல, அதாவது மூணு வயதுல தான் ப்ரீகேஜியே போய் சேர்க்கணும். அவரு ரெண்டாம் வகுப்பு முடியும் போது எட்டு வயது அவருக்கு கம்ப்ளீட் ஆயிருப்பார். அதுதான் இது. அடுத்தது மூன்று வருடம் சொல்றேன் இல்லையா, அது என்னது, மூன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை முடிச்சிருப்பார். மூணு நாலு ஐந்து ஸ்டாண்டர்ட் முடிச்சிருப்பார். ஓகேவா? ஏஜ் என்ன இருக்கும், ஒன்பது பத்து பதினொன்னு அப்படின்னு இருக்கும். அவருடைய வயது அப்போ ஒன்பது பத்து பதினொன்னு, பதினொன்னு ஏஜ்ல அந்த பதினோரு வயசுல வந்து நிற்பார். அடுத்து மீண்டும் ஒரு மூன்று வருடம் ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரை படிச்சிருப்பாங்க. அப்படி அவர் வயது என்னவா இருக்குன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு இப்படி மூன்று வருடம் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதன் பிறகு மேல்நிலை பள்ளி, அதாவது உயர்நிலை பள்ளி மேல்நிலை சொல்லுவாங்க இல்லையா, ஒன்பதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த ஏஜ் இருக்கும் போது இவர் என்ன பண்ணியிருப்பாரு, பள்ளி கல்வியை முடிச்சிருப்பார். என்னது, பள்ளி கல்வி முடிச்சிருப்பாரு. அப்போ புதிய கல்விக் கொள்கை கல்வியை எப்படி, பள்ளி கல்வி எப்படி வரையறை செய்யுதுன்னா five plus three plus three plus four அப்படின்னு வரையறை செய்யுது. ஓகேங்களா? ஸோ இதான் இதில் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படை எண்ணறிவு எழுத்தறிவு தெரியணும்.
குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வியில கல்வியில வழங்கணும். ஓகேங்களா? அதன் பிறகு ஆறாம் வகுப்புலே தொழிற்கல்வி அறிமுகப்படுத்துறாங்க. அது என்ன தொழிற்கல்வினா, ஒருத்தர் ப்ரீகேஜில போய் சேர்றாரு, படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் ஐந்தாம் வகுப்பு முடிகிறாரு. அப்போ ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதில் அவர் சிறப்பாக செயல்படலை அப்படின்னா அவர் அடுத்தது ஆறாம் வகுப்பு போகலாம். ஆனால் பட் ஆறாம் வகுப்பு பதிலாக தொழிற்கல்வி போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்ச பிறகு சரியா படிக்காதவங்க தொழிற்கல்வி கொடுக்கும் கொடுப்பாங்க. பதினொன்று பன்னெண்டுல டி குரூப் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது போயிருக்கும். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, ஆறாம் வகுப்புலேயே தொழிற்கல்வியை மாத்திடுறாங்க, ஐந்தாம் வகுப்பு முடிஞ்சதும். ஓகேவா? ஸோ இது ஒரு குறையா சொல்றாங்க, இதுதான் குலக்கல்வி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தேசிய அளவு ஆசிரியர் கல்விகள் டீச்சர் ட்ரைனிங், அவங்களுக்கு தேசிய அளவில் ஒரே பாடத்திட்டம் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமானது ஐந்தாம் வகுப்பு வரையாவது தாய்மொழி வழியில் கல்வி வழங்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு நல்ல விஷயமா அதை பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த புதிய கல்விக் கொள்கையில உயர்கல்வி பத்தி தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஐம்பது சதவீதம் அளவுக்கு உயர்கல்வி சேர்க்கை வீதத்தை அதிகரிச்சிருக்கணும். இன்னைக்கு இந்திய அளவுல உயர்கல்வி சேர்க்கை வீதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அந்த நிலையில தான் இருக்கு. அது என்ன உயர்கல்வி அப்படின்னா, பள்ளி கல்வி முடிக்கிறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நூறு பேர் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அது காலேஜ் போய் சேர்றது இருபத்தி நாலு பேர் தான் இருக்காங்க, இல்ல இருபத்தைந்து பேர் தான். எழுபத்தைந்து பேர் இந்த பன்னிரெண்டாம் வகுப்போட நின்னுறாங்க, மேல்நிலை அந்த உயர்கல்விக்கே போக மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்போ ஓகேவா, இந்த உயர்கல்வி வீதத்தை அதிகரிக்கணும். எவ்வளவு? அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கணும். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு இப்பவே இப்பவே ஓகேவா ஐம்பது சதவீதம் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இவங்க இந்திய அளவில் எப்போ வரணுன்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ள வரணுன்றீங்க நீங்க இந்தியாவில். ஆனா நாங்க என்ன பண்ணிட்டோம், தமிழ்நாடு அதுக்கு முன்னாகவே உயர்கல்வியை சேர்க்கை வீதம் எவ்வளவு வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்துருச்சு. ஸோ அப்போ நமக்கு புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. அடுத்தது பல முறை வெளியேறும் வாய்ப்பு. அதுனா பல முறை வெளியேறும் வாய்ப்பு அப்படின்னா, ஒருத்தர் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போறாரு, college first year B A history அப்படின்னு சேர்றாரு. அவருக்கு அதுல விருப்பம் இல்லை. இரண்டாம் ஆண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவர் அப்படியே போயிட்டு ஜாகிரபி சேரலாம், இல்லைன்னா வந்து பிஎஸ்சி மேக்ஸ் சேரலாம். இல்லை ஒருத்தர் இன்ஜினியரிங் சேர்றாரு முதல் வருடம், அதுல அவருக்கு விருப்பம் இல்லை, அவர் வந்து நேரா பிஏ இல்ல பிஎஸ்சி ஏதோ ஒரு விருப்பம் இருக்கோ அந்த கோர்ஸ்ல சேர்ந்துக்கலாம். அதுக்கு பேர் தான் என்னது, பல முறை வெளியேறும் வாய்ப்பு அப்படின்னு பேரு. அது ஒரு புள்ளி கொடுத்துருவாங்க, ஃபர்ஸ்ட் இயர்ல இவர் இந்த மார்க் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல வேற ஒரு டிபார்ட்மெண்ட் போய் சேர்ந்து படிச்சுக்கலாம். அதான் பல முறை வெளியேறும் வாய்ப்பு. எம்ஃபில் நீக்கிட்டாங்க, நம்ம பார்த்தோம், எம்ஃபில் கிடையாது. தேசிய ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி ஆணையம், மருத்துவம் சட்டம் தவிர மற்றதுக்கெல்லாம் உயர்கல்வி ஆணையத்துக்கு கீழே வந்துடும். தேசிய மதிப்பீட்டு மையம் அதை நிறுவி நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் தொடங்க அனுமதி.
ஜிடிபி வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்விக்கு எவ்வளவு இருக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆறு சதவீதம் ஒதுக்கணும் அப்படின்னு பரிந்துரை செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கோத்தாரி கல்வி குழுவும் ஜிடிபியில ஆறு சதவீதம் கல்விக்கு ஒதுக்கணும்னு சொல்றாங்க. இந்த குழுவிலையும் என்ன சொல்லியிருக்காங்க, பரிந்துரையிலையும் ஜிடிபியில இருந்து ஆறு சதவீதம் என்ன பண்ணணும், கல்விக்காக ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலைக்கு பின்பு தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி. தமிழ்நாடுன்னு சொன்னாலும் பொதுப்பட்டியல் இருக்கிறதால பெரும்பாலும் கல்வி மத்திய அரசு சார்ந்த விஷயங்களையும் நம்ம இதில் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த பார்ட்டா என்ன பார்க்கலாம் அப்படின்னா தற்போது கல்வி முறை, இதான் கொஞ்சம் மெயினா பார்க்க வேண்டியது. அதாவது தற்போதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மு க ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றாருங்க இல்லையா, அதுல இருந்து கடந்த ஒரு மூன்றரை ஆண்டுகளாக கல்விக்காக என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயமும் நம்ம இதில் பார்க்க போறோம். ஸோ இப்போ கல்விக்காக தற்போதைய அரசு செஞ்சுள்ள சாதனைகள் என்ன அப்படின்னு நம்ம அடுத்த வீடியோவில் அதை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் நடத்திக்கிறத என்ன பண்ணுங்க, திரும்ப திரும்ப போட்டு பாருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, ஓகேங்களா? கல்வி சார்பா இன்னும் கூட நம்ம நடத்த வேண்டியது இருக்கு. கல்வி சார்பாக ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு. நம்ம போன முறையே நம்ம நடத்துனதுல ஒரு கேள்வி வந்தது குரூப் டூல, பல்கலைக்கழகங்கள்ல வரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். இந்த ஏரியாவில இருந்து வந்தது. ஸோ அதனால கண்டிப்பா இந்த ஏரியா ஒரு முக்கியமான ஏரியா, தவிர்க்க கூடாது. அதனால நடத்தின திரும்ப திரும்ப பாருங்க, சந்தேகம் வந்தா நம்ம தீர்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். Thank you.